அன்பின் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜெப விண்ணப்பம். தினமொரு தேசம் குரோசியா. குரோசியா தென்கிழக்கு ஐரோப்பா மற்றும் மத்திய ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஒரு நாடு. அதன் கடற்கரை முற்றிலும் அட்லாண்டிக் கடலில் அமைந்துள்ளது. இது வடமேற்கில் ஸ்லோவேனியா, வடகிழக்கில் அங்கேரி, கிழக்கில் செர்பியா, தென்கிழக்கில் போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா மற்றும் மாண்டினிக்ரோ மற்றும் மேற்கு தென்மேற்கில் இத்தாலியுடன் கடல் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. குரோசியா தேசம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிப்போம். குரோசியா நாட்டின் அரசு தலைவர் கொலிண்டா கிராபர் கிட்டாரோவிக், பிரதமர் அந்திரேய் பிளாங்கோவிச், சட்டமன்ற சபையோர் மற்றும் அரசு தலைவர்கள் நீதி தவறாது நல்லாட்சி நடத்தும்படியாக ஜெபிப்போம். குரோசியாவின் மக்கள் தொகையில் பதினேழு தசம் ஆறு வீதம் குடியேறியவர்கள், பெரும்பான்மையான மக்கள் குரோசியர்கள். தொண்ணூத்தி ஒன்று தசம் ஆறு வீதம் அதை தொடர்ந்து செர்பியர்கள், மூன்று தசம் இரண்டு வீதம் போஸ்னியாக்கள், பூஜ்ஜியம் தசம் அறுபத்தி ரெண்டு வீதம் ரோமாக்கள், பூஜ்ஜியம் தசம் நாற்பத்தி ஆறு வீதம் அல்பேனியர்கள், பூஜ்ஜியம் தசம் முப்பத்தி ஆறு வீதம் இத்தாலியர்கள், பூஜ்ஜியம் தசம் முப்பத்தி ஆறு வீதம் அங்கேரியர்கள், பூஜ்ஜியம் தசம் இருபத்தி ஏழு வீதம் செக், பூஜ்ஜியம் தசம் இருபது வீதம் ஸ்லோவேனிஸ், பூஜ்ஜியம் தசம் இருபது வீதம் ஸ்லோவாக்கர்ஸ், பூஜ்ஜியம் தசம் பத்து வீதம் மாசிடோனியர்கள், பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்பது வீதம் ஜெர்மானியர்கள், பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்பது வீதம் மாண்டினீர்னியஸ், பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் எட்டு வீதம் மற்றும் பிறர் ஒன்று தசம் ஐம்பத்தி ஆறு வீதம் வாழ்கின்றனர். எல்லா இன மக்களும் ஒற்றுமை, அன்பு, சமாதானத்தோடு ஒரே அன்போடு வாழ செபிப்போம். குரோசியா தேசத்தின் சமயங்களான தொண்ணூத்தி ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஆறு வீதம் கிறிஸ்தவம், நாலு தசம் ஐம்பத்தி ஏழு வீதம் சமய சார்பற்றோர், ஒன்று தசம் நாற்பத்தி ஏழு வீதம் முஸ்லிம்கள், இரண்டு தசம் தொண்ணூறு வீதம் ஏனையோர். கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிப்போம். குரோசியர்கள், செர்பியர்கள் மற்றும் போஸ்னியர்கள் மத்தியில் ஏற்பட்ட வெறுப்புணர்வு சண்டையின் தாக்கம் சரித்திரபூர்வமானது. அதனுடைய மிகப்பெரிய தாக்கம் மக்கள் மத்தியில் அநேக தலைமுறைகளுக்கு மாறாத தழும்பாக இருக்கும். இவர்கள் மத்தியில் உள்ள மதம் மற்றும் இனம் பற்றிய கட்டுகள் அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையால் அகன்று போக ஜெபிப்போம். கத்தோலிக்க திருச்சபைக்கு சமுதாயத்தில் மிகுந்த செல்வாக்கு உண்டு. சில கத்தோலிக்க தலைவர்கள் மக்கள் மத்தியில் உண்மையான மோதல்கள் ஏற்பட பிரயாசப்படுகிறார்கள். அநேக மக்கள் இந்த சண்டையின் காரணமாக மனதளவில் பாதிக்கப்பட்டு உணர்வு பூர்வமாக வேதனையில் உள்ளனர். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிறிஸ்தவ திருச்சபைகளில் இருந்து சிலர் உதவி செய்கின்றார்கள். இவை எல்லாவற்றிற்காகவும் மத கலவரங்கள் ஏற்படாதபடி ஜெபிப்போம். குரோவேசியாவில் சுவிசேஷ திருச்சபையின் மக்கள் அனைத்து இன மக்கள் மத்தியிலும் தொடர்பு ஏற்படுத்தியதால் அநேக போஸ்னிய செர்பியர்களும் மற்றும் குரோசியர்களும் கிறிஸ்துவுக்காக ஆதாயம் பண்ணப்பட்டு கிறிஸ்தவ திருச்சபை ஐக்கியத்தில் இணைந்துள்ளனர். கிறிஸ்தவ திருச்சபைகளும் மிஷனரி இயக்கங்களும் இன சண்டையில் துயரம் அடைந்த மக்களுக்கு அளித்த ஆதரவானது சுவிசேஷத்தால் மக்களை அன்புக்குள் கொண்டு வர ஏதுவாயிற்று. சுவிசேஷ பணி செய்பவர்கள் எல்லைகளை தாண்டி உலகளாவிய கடவுளின் அன்பை தெரியப்படுத்த செபிப்போம். குரோசியாவில் இளைஞர்கள் அதிகமான எண்ணிக்கையில் வேலையில்லா திண்டாட்டத்தில் அவதிப்படுகின்றனர். வருங்காலத்தை குறித்து பெரிய நம்பிக்கை எதுவும் அவர்களிடம் இல்லை. சுவிசேஷ பணியாற்றுதலும் மற்றும் உண்மையான அன்பு மக்கள் மத்தியில் மனதில் நம்பிக்கையை கொடுக்கும். இதற்கு விசுவாசிகள் ஒத்துழைக்க வேண்டும். போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டவர்களுக்கு மத்தியில் கிறிஸ்தவ பணிகளும் நடைபெறுகிறது. இவைகள் எல்லாவற்றிற்காகவும் ஜெபிப்போம். குரோவேசியாவில் மூன்றாம் நிலை மாணவர்கள் மத்தியில் I F E S மற்றும் சி are you ஆகிய மாணவர் கிறிஸ்தவ ஊழிய இயக்கங்கள் ஊழியம் செய்கின்றனர். மாணவர்கள் மத்தியில் ஊழியம் செய்ய அதிகமான ஊழியர்களும் மற்றும் தன்னார்வற்ற தொண்டர்களும் தேவை. மாணவர்கள் ரட்சிக்கப்பட மற்றும் தேவைகள் சந்திக்கப்பட செபிப்போம். குரோவேசியா தேசம் இயற்கை அழிவுகளால் ஆன காட்டுத்தீ, வெள்ளம், காற்று, மழை, சுனாமி போன்ற இயற்கை அழிவுகளில் இருந்து தேசம் பாதுகாக்கப்பட செபிப்போம். குரோவேசியா தேசத்தில் வாலிபர்கள் போதை வஸ்து அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்படும்படியாக போதிய த போதை தயாரிப்பவர்கள் மனம் திரும்ப ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நாமத்தில் கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய நாளிலும் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இந்த காலை வேளையிலும் தேவனுடைய வார்த்தை இப்படியாக புறப்பட்டு வருகிறது. லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கு உள்ளது என்று சொல்லி இந்த நாட்களில் இந்த வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இங்கே மரியாளுடைய காரியத்தையும் அதே வேளையிலே எலிசபெத்துடைய காரியத்தையும் இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே, இருவரும் சந்திக்கிற வேளையிலே தேவனுடைய ஆவியானவரால் அவர்கள் நிரப்பப்பட்டு அவர்கள் இந்த நாட்களிலே ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். மரியாள் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. அவர் நம்மை நம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, தேவனுடைய இரக்கங்களும் அவருடைய அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அவருடைய இரக்கங்கள் நம்முடைய குடும்பத்துக்குள், நமக்குள்ளே, நம்முடைய சந்ததிக்குள் தலைமுறை தலைமுறையாக வர வேண்டுமா இருந்தால் முதலாவது நமக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வார்த்தைகளூடாக நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய இந்த மகத்துவமான வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது, அவருடைய இரக்கங்கள் அவருக்கு பயந்தவர்களுக்கும் எப்படியா இருக்குமாம்? தலைமுறை தலைமுறைக்கும் இருக்குமாம். நம்முடைய தலைமுறை தலைமுறைக்கு அவருடைய இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் முதலாவது என்றென்றைக்கும் நாங்கள் அவருக்கு பயப்பட வேண்டும். சிருஷ்டிகராகிய கர்த்தருக்கு நாங்கள் பயந்திருக்கிற வேளையிலே தேவன் தன்னுடைய இரக்கத்தை நமக்குள்ளே மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறை தலைமுறையாக, ஜெனரேஷன் பை ஜெனரேஷனாக தேவன் இந்த நாட்களை அருளுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, தேவனிடத்திலிருந்து நாங்கள் இரக்கத்தை பெற்றுவிட்டால் எப்படியான சத்துருடைய கிரியைகள், எப்படியான சத்துருடைய நிலைப்பாடுகள் இந்த நாட்களிலே வருமா இருந்தாலும் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய வல்லவராயிருக்கிறார் என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். அருமை பிள்ளைகளே, நம்முடைய சூழ்நிலையிலே நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற வேளையிலும் கர்த்தர் இந்த நாட்களிலே நமக்காக யுத்தம் செய்கிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். முதலாவது தேவனிடத்திலே இருந்து நாங்கள் அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடத்திலிருந்து அந்த இரக்கத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற வேளையிலே அந்த இரக்கம் நம்மை இந்த நாட்களிலே மூடி பாதுகாத்து கொண்டு இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, தேவனிடத்திலே இந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் தேவனுடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே அவரை நாங்கள் அனுதினமும் நாடி தேடி அவர் அண்டையிலே வருகிற வேளையிலே தேவன் தன்னுடைய இரக்கங்களினால் நம்மை முடிசூட்டி நடத்துகிற தேவனாய் இருக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, தம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார், இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடிக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களில் வேதம் சொல்லுகிறது. தேவன் தன்னுடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்கிறார், இருதயத்திலே இந்த நாட்களிலே அகந்தை உள்ளவர்களை சிதறடிக்கிறாராம். ஆனால் அவரிடத்திலே இந்த இரக்கத்தை பெற வேணுமாயிருந்தால் நமக்குள்ளே ஒரு பயம் இந்த நாட்களிலே இருக்கிற வேளையிலே கர்த்தர் என் அருகிலே நிற்கிறார், எப்பொழுதும் என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற பயத்திலே இந்த நாட்களை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போமா இருந்தால், அருமை பிள்ளைகளே, தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை இந்த நாட்களிலே நடத்த வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வாக்குத்தத்தத்தூடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய
அநேக இடங்களில்.
அவருக்கு இந்த நாட்களிலே நாங்கள் பயப்படுகிற வேளையிலே அவருடைய இரக்கம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். அருமையான அன்பு பிள்ளைகளே, அவரிடத்திலே இந்த நாங்கள் இரக்கத்தை பெற்று தயவை பெற்று வாழுகிற வேளையிலே தேவன் நாட்களிலே நம்மை இந்த நாட்களிலே எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் மூடி நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிறார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று விசுவாசிக்கின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.